போகுது ஸோ ஒன்று வணக்கம் டாக்டர் ராமநாதன் ஆச்சுனா கிமே சேப்பன் வைத்தியர் ராமநாதன் ஆச்சுனா தமிழ்ரா வெயிட் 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 தமிழில் வரன் இதெல்லாம் ஷேர் பண்ணி எந்த ப்ரொஃபைல்லையும் ஷேர் பண்ணி வெயிட் ரசா வெயிட் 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 சாச்சேரியான்ஸ் இப்படி இருக்கிறீங்க இந்த இந்தியா நாள் வாழ்க்கையை மறக்கலாது

வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சாஹேரியில் இருந்து ஜாழ்பாணத்தில் இருந்து தமிழீழத்தில் இருந்து ஓகே என்னென்னால் இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போனான் பார்லிமெண்ட்டில் என்ன நடந்த அந்த முக்கிய முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன் என்னென்றால் இன்றைக்கு நாங்கள் போய் பழக்கம் இல்லைங்க எலெக்ஷன்ஸுக்கு போய் தானே பழக்கம் ஸோ பார்லிமெண்ட்டுக்கு நானும் தங்கச்சி ஹவுஸ் எல்லாம் போனாங்க அது பார்க் பண்ணிவிட்டு நான் இந்த மெம்பர்ஸ் என்னால் போனான் அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ளே போன அப்புறம் தான் தெரியும் அங்கே ட்ரெண்ட் செக்ஷன்ஸ் இருக்குது அந்த ஓப்போசிட் அது தெரியும் எனக்கு பட் இன்னும் ஒரு நூற்றி ஐம்பத்தொம்போது ஓப்போசிட் லீடர்ஸ் இருக்கிறபடியாக ஓப்போசிட் எம்பிஸ் இருக்கிறபடியா நூற்றி பதினாறு பேர் இங்கே இருக்கலாம் மிச்சாக்கள் வந்து அங்கே இருக்கோணுன்னு சொன்னேன் ஸோ அங்கே போய் ரெண்டமா ஒரு சீட்டில் இருந்தேன் நான் தண்டமாக இருந்த சீட்டில் வந்து என்ன நடந்தேன் சொன்னால் அதில் அது எட்டாம் நம்பர் சீட்டாம் அது வந்து சஜித் பிரேமதாஸ் ஆண்ட ட்ரெடிஷனல் சீட்டாம் புது இளைஞரோட சரி வராது ஸோ நான் அதில் போய் இருந்தால் பிறகு அவேட லீ அவேட கிணறு வந்து இது சஜித் பிரேமதாசான் இருக்காது அவர் வளமையாக இதில் தான் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் சொன்னேன் இன்றைக்கு க கடிதம் அனுப்பியிருக்கலாம் அந்த கடிதத்தில் ஒரு இடத்துலையுமே சொல்லையில் இது சஜித் பிரேமதாசாண்ட கதிரை உண்டு ஸோ நீங்கள் பின்னால் இருக்க சொல்லுங்கோ நாளைக்கு அவ லேபிள் பண்ணி போடுவீனம் யாராருக்கு எங்கள் கதிரைண்டா அங்கே நாங்கள் இருப்போம்னு சொல்லி சரி அதில் நடக்க அந்த காய்ச்சல் தான் ஒன்று ரெண்டு பேர் கோசிப் பண்ணி போட்டுக்கொண்டு இருக்காங்க சோ அதுதான் நடந்த உண்மையான விஷயம் இரண்டாவது விஷயம் நான் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு லைவ் ஒன்று போட்டுனா திட்ட தெளிவா கிளியரா சொல்லியிருக்கிறேன் நாங்கள் யார் வேலுபிள்ள பிரபாகர் என்றவர் யார் அவர் எதுக்காக சிங்கள மக்களுக்காக இதில் அடிபட்டவர் என்ற நீட்டைல இங்கிலீஷில் சொல்லியிருக்கிறார் மூன்றாவது தங்கை வந்து அந்த இப்ப மன்னரான விஷயத்துக்கு எனக்கு ஒரு அட்வைஸ் ஒரு படித்தார்கள் கண பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன் இப்ப நீங்கள் போக வேண்டாம் லெட் ஒர்க் இட் அவுட் அண்ட் தென் யூ அவ இப்ப நீங்க ஒன்று போக வேண்டாம் அங்கே அவ போய் அதை வேலையொண்டு நடக்கலன்னு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ப்ரொஃபஷனலா நீங்க போய் அதை நீங்க பார்லிமெண்ட்ல எடுத்துட்டு வந்து கதை ஒன்று சொல்லியிருக்கணும் ஸோ இப்ப கூட நான் மன்னார் வைத்தியசாலைக்கு போகிறது சம்பந்தமாக இன்னும் முடிவு எடுக்கல அது முடிஞ்சது மற்றது என்னோட விஷயம் என்ன சொன்னால் இப்போ நூற்றி ஐம்பத்தி எம்பி மாதிரி தான் பார்லிமெண்ட்ல இருக்கணும் அதுக்கு தாராளமாக அது காணும் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தலில் வந்து நான் எங்களுடைய ஹிஸ் எக்ஸலன்ஸ் மா மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன் ஸோ அதே மாதிரி இந்த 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 இதுலையும் அதாவது இனி வரப்போற அஞ்சு வயசு ஆண்டுகள்லையும் வந்து என்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து நான் சுயாதீனமா நின்றான் நான் யாரோடையும் இந்த கட்சியோடையும் இனி வரப்போகிற ஆண்டுகளில் அதாவது வந்து இனி வரப்போகிற ஃபைவ் இயர்ஸ்ல வந்து ஜனாதிபதி அன்பகுமாராயக்க என்னென்ன விஷயங்கள் வந்து தமிழருக்கு சார்பாகவும் இந்த நாட்டை முன்னேற்றத்துக்காக செய்வதோ அப்போ நன்றை டாக்டர் ஹரணி ஹரணியம்மன் சூரியா கண்டு சொன்னான் மேடம் நீங்கள் இந்த ஃபிங்கர் பிரிண்டையும் சேர்த்து கவுன் பண்ணி கொள்ளலாம் விஆ வித்யூ நாங்கள் உங்களோட தான் நிற்கிறோம் ஆகவே நாங்கள் அதை வெல்லுவோம் அதாவது வந்து என்ன இஷ்யூ கொண்டு வந்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவேன் அஸ் அ இண்டிபென்டென்ட் கேண்டிடேட் நான் உங்களை சப்போர்ட் பண்ணு சொன்னேன் அதுக்கு பிறகு அந்த கட்சிகளுடைய தலைவர் மீட்டிங் வந்து இண்டிபெண்ட் குரூப்ன்ற கட்சியுடைய தலைவர் நான் அந்தபடியா நான் அங்கே போனான் அங்க பார்த்தினா நம்ம தமிழ் மேர் வந்து எல்லாமே எதிராகத்தான் கதைச்சு கொண்டு வந்தேன் இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழாம் தேதி வந்து மீட்டிங் வெப்பமாண்டு கே இருபத்தாறும் இருபத்தேழும் எங்களுக்கு முக்கியம் இதான்னு சொன்னால் எங்களுடைய மாவீர தினத்தை கொண்டாடுற நாள் ஸோ இருபத்தஞ்ச வந்து அவர்கள் அக்காலம் வரையிலா பின் வரையிலா எங்களுக்கு அங்கே போகணும் இங்கே போகணும் இப்போ ஒத்துழையாமல் போராட்டம் உண்டு முக்குத்தனமாகவே கரைச்சு கொண்டது மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டிருந்தது இருந்தது இப்போ நான் அந்த விஷயத்துல நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் நாங்கள் வந்து நான் மக்களோட பிரதிநிதியாக நல்ல விஷயங்கள் அவ்வளோத்துக்கும் ஜனரா ஜனாதிபதி அன்பரச நாயக்கனுடன் எடுக்கின்ற நல்ல விஷயங்கள் தமிழனை பாதிக்காத தமிழ் தேசியத்தை பாதிக்காத நாட்டை அபிவிருத்தி செய்கிற சுகாதாரத்தை அபிவிருத்தி செய்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்றோம் என்று டிசைட் பண்ணியிருக்கிறேன் அது தவிரவும் எங்களுக்குடிய வாகனங்கள் இந்த முறை ஒதுக்கப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு ஆகவே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் என்னுடைய இதே காரில் தான் நான் போக வேண்டி வரும் ஸோ வாகனங்கள் ஒதுக்கப்படாது என்ற இது வந்து சொல்லப்பட்டிருக்கும் போய் தெரியாது பட் எனக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுக்கு ஒரு இடமும் இல்லை பட் ஜாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு முப்பது நாற்பது வீடு என்ன பேர் சொல்லி நம்ம வந்து இருக்கலாமண்ட்டு ஜாழ்ப்பாணத்தில் வந்து என்னுடைய வீடு வந்து இல்லாதபடியாக நான்காள் பத்தொராட் வீடு ஒன்று எடுத்து அங்கே தான் என்னுடைய காட்சிகள் வேலைகள் நடக்கும் அதுக்கு ஒரு லட்சம் ரூபா ஒதுக்கி இருக்கணும் அந்த ஒரு லட்சம் ரூபாவில் என்ன செய்யலாம்னு எனக்கு தெரியல நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன் இப்போ உங்களுக்கு தெரியும் சிறு தியேட்டரில் வந்து ஒரு லட்சம் ரூபாவில் காட்சி செய்ய இருக்க என்ன ஸோ அதுக்குரிய ஃபன் வந்திருக்கணும் ஒரு நாள் ஆக்கலாம் அனுப்பிருக்கணும் யாராவது என்ன நம்புறாக்கால் என்னுடைய காட்சிக்கு உதவி செய்ய விரும்பினாக்கள் உதவி செய்யலாம் இல்லை நான் உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டேன் அந்த காசில் வேண்டிக் கொண்டு வீடுகள் கட்ட வேண்டாம் வீடுண்டா வீடு கட்டணமெண்ட்டு கேட்டேன் நான் வேண்டுவேன் என்னோடய வீடில் பிராண்டில் ஹானி இருக்குது நான் அதில் ஜோதிச்சு நான் இதை பாராளுமன்றத்தில் கார் இருந்தால் இதை விற்று போட்டு கட்டுவோம் பட் இப்போதைக்க வைத்தரமாட்டேன்படி இதே கார் தான் சூஸ் பண்ணுவேன் எனக்கு யாராவது பர்சனலாக உதவி செய்கிறார்கள் விரும்பினா உதவி செய்யலாம் அதை வந்து யாருமே தடுக்க விடாது அதே மாதிரி என்னோடய கட்சியை நாங்கள் திருப்பி ஃபார்ம் பண்ணி கன்ஸ்டிடியூஷன் எழுதி அதாவது வந்து கட்சியின் ஜாப் எழுதி அதை பொது வழியில் போட்டு அந்த ஜாப்பிலையும் வந்து திருத்தங்களை செய்து சரியாக அமெண்ட் பண்ணி அதில் ஒரு டெமோக்ரஸி அதாவது வந்து டெமோக்ரஸி என்னன்னு சொல்கிறது ஜனநாயகம் இருக்கக்கூடிய மாதிரி கட்சிகளிட வேலையில் நடக்கும் அதையும் நாங்கள் செய்வோம் அந்த வேலையும் செய்வோம் அதுக்கு அடுத்தது நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்த மாதிரி சாவச்சியலையும் வட்டக்கோட் வட்டக்கட்சியிலையும் மற்றது அங்கேயும் அந்த விஷயங்கள் எல்லாமே பாராளுமன்றத்தில் கதைச்சு அதை நான் கணக்க கமிட்டியெல்லாம் நான் நான் நானாவே விரும்பி ஜாயின் பண்ணுவேன் என்னென்னு சொன்னால் எனக்கு வழமையாவே நான் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கணும் அப்படி தான் ஏதாவது வேலை செய்யறதுக்கு பிடிக்கும் சும்மா பின்பு பெக்ரோவில் இருந்துவிட்டு நித்ரோல் ரில ஸோ அன்றகுமாராயக்கண்ட அரசாங்கம் என்னை நம்பி ஏதாவது வேலையா திறமையாக இருந்தால் நான் அவ்வளோ வேலையும் இதே சுத்தியோட ஒரு சதுர ரூபா காசு அடிக்காமல் நான் அவர்களுக்கு செய்து கொடுப்பேன் சப்போர்ட் பண்ணுவேன் அவர்களுக்கு தேசியத்துக்கு எதிராக திருப்பி இருந்தால் நான் அவர்களோட சப்போர்ட் பண்ண மாட்டேன் நான் தனித்து திருப்பேன் அது தவிரவும் வெளிநாட்டுக்கு பயணங்கள் வருவீங்களான்னு கேட்டுக்கிறீங்கனா வேறு மெசேஜ் பண்ணிக்கிறீங்களா நீங்கள் வாங்க நாங்கள் ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணுறோம் ஹோட்டல் புக் பண்றோம்னு சொல்லி அட் திஸ் மொமெண்ட் வந்து எனக்கு வெளிநாட்டுக்கு வர ஐடியா இல்லை பட் எனது கட்சிக்குரிய பணத்தை வந்து சேர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறதால கட்சி ஃபோம் பண்ணி அதுக்கு ஒரு ட்ரெஷர் எல்லாத்தையும் ஃபோம் பண்ணி இது பண்ணி போட்டு நான் வெளிநாட்டுக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் எனக்கு நீங்கள் யாராவது டிக்கெட் புக் பண்ணி தந்தால் எனக்கு இருக்கிறதுக்கு உண்டான வீட்டில் ஒரு ரூம் வந்து தந்தீங்கன்னா நான் அங்கே வருவேன் நான் அங்கே வந்து நிற்பேன் எல்லாரையுமே பார்ப்பேன் அதையும் நடக்கும் அதை தவிர இப்போதைக்கு சொல்ல வேண்டியது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழாம் தேதி எங்களுக்கு ஒரியன்டேஷன் ப்ரோக்ராம் அதாவது டாக் கலர் ரூடுக்கு போகல அப்போ லைட் கலர் உடுப்பு தான் போடணும் அப்படியான பாராளுமன்றத்தில் எப்படி நடக்கலாம் அப்படி நடக்கக்கூடாது அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த மூன்று நாள் வந்து ட்ரைனிங் இருக்கு இருபத்தஞ்சு இருபத்தி இருபத்தேழும் போவேன் அதுக்கு இருபத்தாறு இருபத்தேழு மாவீர தின மண்டபடியாக நான் இது முடிய நேராக ட்ரை பண்ணி அங்கே வந்துடுவேன் அது தவிரவும் அட் திஸ் மூமெண்ட் வந்து என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து துவாக்கு ஒன்று வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஸோ அதையும் நான் ஏற்றுக்கொள்வேன் நான் தனியைத்தான் டால் பண்ணில் தெரியுவேன் ஸோ என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பை நான் கேட்டு எடுப்பேனோ தெரியலை தமிழ் மக்கள்லேருந்து பாதுகாப்பு எனக்கு நூறு வீதம் இருக்குது பட்டு நான் ஒரு கொண்டு தரேன்னு சொல்லியிருக்கேன் ஸோ அது நான் பாதுகாப்பு அமைச்சரை கதைச்சி லைசென்ஸோட உள்ள கான் நான் எடுத்தேன் என்னோட வச்சிருப்பேன் என்னுடைய தற்பாதுகாப்புக்காக அதோட நாலு பல்தாரன்னு சொல்லியிருக்காங்க அது உங்களுக்கு திரும்ப வரியார் ஜோக்கு காண்டி சொல்ல எங்களோட கட்சி எங்களோட வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நாலு ஃபோக்கஸ்டாகி தெரியணும் மேம் அது வந்து போய் டிஃபன்ட் மினிஸ்ட்ரில் எடுக்கணுமா ஸோ அதையும் நாங்கள் எடுப்போம் அதை விட டிரைவருக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளம் ஸோ அதோட பத்தாயிரம் ரூபாக்கு டிரைவர் பிடிக்கலாது குறைஞ்சது ஒன் ஒரு ஒன் லேக் ஒன் டுவெண்ட்டி தௌசண்டாவது டிரைவரை கொடுக்கும் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னோட நிக்கணும் அந்த பொடி நான் போர் இடம் எல்லாமே போகணும் ஸோ டிரைவர் எடுத்தால் போடுவோம் மற்றது வெஹிகிளும் இல்லை ஸோ வெஹிக்கிளவை தாந்தினால் டிரைவர் எடுப்போம் டிரைவர் எடுத்தால் போடுவோம் அல்லது நான் தான் போடுவேன் ரைட் அதை விட எங்களுக்கு மற்றது தேசிய இதிலிருந்து விலத்தி போவீங்களான்னு கேட்டுக்கிறீங்களா தேசியத்துலேருந்து விலத்தி போக மாட்டோம் நாங்கள் ரெண்ட கேஸ் அஜித் கதிரை கொடுக்காதாக்கள் நாங்கள் தெலவற்ற வாழ்க்கை முறையில் வந்த நாங்கள் அதை இங்கிலீஷ்லேயே வடிவாக போட்டிருக்கேன் அதை விடையும் ஸ்பெஷலாக சொல்றதுக்கு இல்லை மற்றது சங்க கௌசலாக கூட்டிகிட்டு போனான் அவ இந்த பார்லிமெண்ட் செஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அவா உங்க நீட்டு பிக்க ட்ரெயின் அவா ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கோணும் அதுக்கு பிறகு நான் மாகாண சபை ஸ்டார்ட் பண்ணிக்க நான் தங்கள் கௌசல்யாக வந்து நான் சொன்னபடியே பாராளுமன்றத்தில் ரிசைன் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு மாகாண சபை எலெக்ஷன் அனுப்பேன் ஏன்னு சொன்னால் மாகாண சபை எலெக்ஷனை வந்து இந்த முறை அன்போ குமார் சாநாயக்க வந்து மாகாண சபைக்குரிய பதவியில் வந்து அதாவது வந்து பொறுப்புகளை கூட தெரிவினம் நம்ம எதிர்பார்க்குறேன் அங்கே ஒரு கோமாளி ஏறி இருந்துகிட்டே உதாரணத்துக்கு மாதிரி ஒரு ஆள் இருந்தால் மக்களே ஜெஸ் ஜெஸ் ஜெசண்டு போடுங்கள் நோன்றால் நோடுண்டு போடுங்கள் மாகாண நடத்த இல்லாது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய முன்னாள் மாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரம் வந்து கிட்டத்தட்ட எழுபது ஒன்பது விதமான ஒதுக்கப்பட்ட நிதியில் வந்து திருப்பி அனுப்பின வேலை தான் செய்த ப்ரொஜெக்ட் மேனேஜ் பண்ணுறது தெரியாது ப்ரொஜெக்ட் என்ன தெரியாது ஸோ அதால் எனக்கு மாகாண சபையில் எடுத்து யாழ்ப்பாணத்தை வடக்கு கிழக்கையும் டெவலப் பண்ண வேண்டிய தேவை இருக்குது அதால் நான் வடக்கு கிழக்கில் மாகாண சபைக்கு போவேன் மாகாண சபையில் நான் நின்று எலெக்ஷன் அனுப்பேன் பின்பற்றதும் விண்மான் தமிழாரர் இது தமிழா தமிழருடைய கையில் தான் இருக்கிறது அது தவிரவும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால் ஜாழ்ப்பாணத்தில் அடுத்தடுத்த போகிற ப்ரொஜெக்ட்டுகளுக்கு வந்து நான் அந்த ப்ரொஜெக்ட்டை சொல்லுவேன் நான் அதில் யாராவது ஹெல்ப் பண்ணிருமேனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கோ அந்த ஹெல்ப் பண்ணுறது தான் ஒரு சதம் காசு கூட களவெடுக்கவோ புளியா பாய்க்கவோ அதில் போய் நான் குடித்த சாப்பிடவோ மாட்டேன் அப் அதில் வந்து உங்களுக்கு எல்லாம் கணக்கு கா காட்டப்படும் உங்களுக்கு விரும்பினால் என்ன நம்பினால் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம் என்ன ப்ரொஜெக்ட்ன்றதை நான் எழுதி பர்மிஷன் எடுத்து எல்லாம் செய்து கொடுத்து உங்களுக்கு சொல்லுவேன் இப்போ சொன்னால் கொப்பி அடிச்சிப்பாங்க அது தவிரவும் அது தவிரவும் எங்களோட வட்டக்கட்சியில் நான் உறுதிமொழி கொடுத்துருக்கேன் ஓசாவிலான உறுதிமொழி கொடுத்துருக்கேன் எல்லா உறுதிமொழிகளையும் எனக்கு நடத்துறதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க நேரடியாக அந்த பில்லாக விளாத்தி உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்களே அதுக்கு நேராக பே பண்ணுங்க ஒரு வாலிபால் கிரௌண்டு உருவாக்கணும் ஒரு முன் பள்ளி ஒரு குழந்த பிள்ளைகளுக்கு ஒரு கொஞ்சம் இதுவரை சைக்கிள் அது சின்ன சின்ன இதெல்லாம் உங்களோட நம்பிக்கையில் தான் அந்த வாக்குறுதியில் கொடுத்தனால் அந்த பெண்ணுமெண்ணும் தளத்தில் யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லிக் கொண்டிருக்காவான் தான் ஓமன் சொன்னான் மாற்றம் சொன்னான் பதினாறுல பன்னெண்டில் செஞ்சம் இருக்குது வெளிநாட்டில் ஒற்று செனம் மெனம் மெனத்தில் தமிழ் மக்களில் காதலில் உள்ள செனம் ஒரு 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 ஆள் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு அதில் ஒரு ஆள் வந்து வேணிமேனும் தரத்தில் திறமாடம் திறமடைந்த மாட்டேன் ஒரு கதை சொல்லணும் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிக் கொண்டிருக்க கூட ஒரு மாதம் ஃபுல்லாக தரமான திறமாடம் சொல்லி அவே ஏற்றி ஏற்ற ஏற்றி விட்டு திறமாடமாட்டோன்னு திரும்ப சொல்லிக் கொண்டிருக்காங்க அது பேர் யாராவது ஹெல்ப் பண்ணிக்கணும் அது நான் பார்த்து கொடுக்கறேன் நன்றி உங்களோட ஃபோர்ஸ் ஒவ்வொன்றோட ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கேன் உங்களுக்கு வடிவாகவே தெரியும் நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஃபோன்ஸும் உங்களோட அதையும் காட்டன் இதில் இப்போ ஒரு ஃபோன் அதோட பின்னுக்கு பேக்கில் ரெண்டு ஃபோனுக்கு நாலு கிட்டத்தட்ட ஆறு நம்பர்ஸ் இருக்கு முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணி ஏழு மண்டா லோக்கல்ல இருக்கிறார்கள் எஸ்எம்எஸ்ல போடுங்க அவசரம் இப்படி ஒரு விஷயம் வந்து அவசரமும் போடுவாங்க நான் மெசேஜ் பார்த்துட்டு அதே மாதிரி ஃபாரின்ல இருக்காங்க வாட்ஸ்அப்பில் இருக்க போடுங்க என்னென்னு பார்த்துட்டு வாய்ஸ் போடுங்க பார்த்துட்டு எடுக்கிறேன் எனக்கு ஆக்கள் இல்லாமல் இல்லை இருக்குது நான் ஒரு ஆள் தான் உள்ளா சார் தமிழ் தமிழ்நாத்தோடு காய்கணும் கிட்டத்தட்ட ரெண்டு நேரம் மூணு நேரம் சேர்த்து காள்ஸ்களும் மெசேஜெல்லாம் ஆன்சர் பண்ணாமல் இருக்கு ஒவ்வொரு வாட்ஸ்அப்பிலையும் ஞாபகத்துக்கொடுங்க ஒவ்வொரு வாட்ஸ்அப்லையும் ஒரு ஆள்கிட்ட வாட்ஸ்அப்பில் இருக்கிறது சாவியில் இருந்து தொடங்கி வந்து இன்ற வரைக்கும் போட்டு அவ்வளோ மெசேஜும் பார்க்காம இருக்குது அப்போ உள்ளத்தையும் பாட்டு ரிப்ளை பண்ணிட்டு ஹார்ட் ரியாக்ஷன் போட்டு திருப்பி கோல் எடுத்து கதைக்க தேர்ட்டி மினிட்ஸ் அதை அதெல்லாம் எங்கொள்ளுங்க நன்றி வணக்கம் என்னை பாராளுமன்றம் அனுப்பி வச்சு என்னுடைய தெய்வங்களுக்கு எனக்கு வாக்கு பிச்சை போட்டு என்னுடைய தெய்வங்களுக்கு நன்றி நாங்கள் அடுத்த பாராளுமன்ற அமைப்பில் என்னென்ன நடக்க சம்பந்தமா ஒவ்வொரு அப்டேட்டும் தரணும்